ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. நேற்று வந்துட்டு எதிர்பார்க்கவே இல்லைன்னு தாங்க சொல்லணும். இது தனி வீடியோவாக போடணும்னு நான் யோசிக்கல. ஆனால் வந்துட்டு எவிக்ட் ஆனவர் அப்படி எவிக்ட் ஆனவர் வேறு யாரும் இல்லைங்க, பிரவீன் ராஜ் தாங்க. உண்மையிலே மல்டி டேலண்டட், சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணிட்டு வந்தார். இப்போ தான் அவர் கொஞ்சம் ஷைன் ஆக ஆரம்பித்தார். வெளியே தெரிஞ்சாருன்னு நம்ம நினச்சிட்டு இருக்க நேரத்தில் தான் வந்துட்டு இப்படி தூக்கி எவிக்ட் பண்ணிட்டீங்களேடா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அன்டிசர்விங் கேண்டிடேட் எத்தனையோ பேர், திவாகர், அரோரா, அப்புறம் ரம்யா, வியானான்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களையெல்லாம் தூக்கியிருக்கலாமேடா. துஷாரை தூக்குனது கூட ஓகேடா, ஏன்டா பிரவீனை தூக்குனீங்க அந்த மாதிரி இருந்துச்சுங்க நேற்று. அவர் லிட்ரலாக ரொம்பவே அழுகுற மாதிரி ஆயிட்டாரு. பேரை காமிச்சோன்னா ஓகே நான் நான் சொல்லிட்டு வரேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டாரு. அங்கே போய் படுத்துக்கிட்டாரு. ஒரு மாதிரி அப்படியே டிஸ்டர்ப் ஆகிட்டார் அவர். ரொம்பவே ஃபீல் ஆகிட்டு கஷ்டப்பட்டு தான் பேசினார். நான் வந்துட்டு எல்லாத்துலேயும் இது பண்ணிட்டேன், எனக்கு வெளியே இருந்தது யாருமே கிடையாது. ஆனால் நான் என்னோடய குருன்ட்டு எனக்கு யாருமே இல்லை, எனக்கு ஒருத்தர் இருக்கார், நான் வெளியே போய் என் பொண்டாட்டிக்கிட்ட கூட என் குரு சொல்லட்டும் நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸை நினச்சிட்டு இருந்தேன். அவர் கூட என்னால் இதுக்கப்புறம் ட்ராவல் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சி தான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி பிரவீன் வந்துட்டு அழுது சொல்கிறாரு. நிறைய பண்ணணும்னு நினச்சேன், என்கிட்ட நிறைய ஸ்கிரிப்ட் இருந்துச்சு, இது இருந்துச்சு, அது இருந்துச்சுன்னு நிறைய சொல்கிறாரு. அதை கேட்கும்போது எல்லாருமே ஃபீல் ஆகிடுறாங்க. கிட்டத்தட்ட அங்கே இருக்க எல்லாருமே ஃபீல் பண்ணி ரொம்பவே அழுதுடுறாங்க. அப்புறம் எல்லாருக்கும் ஒரு ஒரு அட்வைஸ், நீ இதை பண்ணு மச்சான், இதை இது பண்ணு, அது இது பண்ணு, நீ நல்லா வரணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பிரவீன் சூப்பராக எல்லாருக்குமே ஒரு ஒரு அட்வைஸை கொடுத்துறாரு. அப்புறம் பிரவீன் பாட, அதுக்கப்புறமா சுபிக்ஷா, அதுக்கப்புறம் இங்கே எஃப்ஜே, வினோத் எல்லாருமா சேர்ந்து பி பாக்ஸ் மாதிரி பண்ணி சூப்பராக வந்துட்டு பண்ணுறாங்க. அடுத்தது ஹெல்த்தி க்ரோசரி ஏரியாவுக்கு போகிறாங்க. அங்கே போனவொடனே திவ்யா அழுதுகிட்டே வந்துட்டு அந்த ஷீல்டை வந்துட்டு கொடுக்குறாங்க. பிரவீனுமே அதை அழுதுகிட்டு பிரித்து பார்த்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. இது எல்லாமே என்னோடய ஹாப்பியான மொமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுடுறாரு. நான் ரொம்பவே மிஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணேன். அப்புறம் பிக் பாஸ் வந்துட்டு கார்டனுக்கு சென்டர் ஏரியாவில் வந்துட்டு பிரவீனை மட்டும் நிற்க சொல்லிட்டு, நான் ஏன் நடுவில் நிற்க வச்சுருக்கேன்னு உங்களுக்கு புரியுதா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நீங்கள் தான் வந்துட்டு இதுக்கப்புறம் உங்கள் பின்னாடி வந்துட்டு பிக் பாஸ் சீசன் நைனுன்ற அடையாளம் எப்போவுமே இருக்கும், நீங்கள் அதை மறந்துடாதீங்க, நீங்கள் ஒரு திறமையான ஆள், உங்களோட அடையாளமே இப்போ பிக் பாஸ் தான், சீசன் நைன் தான். நீங்கள் வெளி உலக வாழ்க்கைக்கு போயிட்டு தடையெல்லாம் உடஞ்சி ஸ்டெப்ஸு உங்களுக்கு தடையெல்லாம் உடஞ்சி அது ஒரு ஸ்டெப்ஸாக மாறணும். நான் எப்போவுமே உங்களுக்கு ஒரு காட்ஃபாதராக இருப்பேன். You are mine Praveen, you are always be there அப்படின்ற மாதிரி சொல்லி I love you so மச்ன்னு சொல்கிறாங்க. I love you more Bigg Boss அப்படின்னு சொல்லிட்டு பிரவீன் அழுதுகிட்டே I miss you I miss யூன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பார்த்து சொல்லிக்கிட்டு அப்புறம் கீழே குனிஞ்சு அப்படியே இது பண்ணிவிட்டு முத்தம் கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்புறாரு டோர் வழியாக. எல்லாருமே ஒரு பக்கம் ஃபீல் பண்ணி இதுவாயிடுறாங்க. உண்மையிலேயே செம்ம இதுவாக தான் இருந்துச்சுங்க.
விஜய் சேதுபதியும் வந்துட்டு இவர் எவிக்ட் ஆவார்னு நான் கொஞ்சம் கூட யோசிக்கல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் பிரவீன் வந்தோடனே ஏவி போட்டு காமிச்சிட்டு சூப்பராக இருக்கும் ஏவி பாருங்கன்னு சொல்கிறாங்க. உண்மையிலே ஏவி நல்லா தான் இருந்துச்சு. சில டைமில் நம்ம ஃபுல் எஃபர்ட் போட்டாலும் சில நேரத்தில் வந்து அன்எக்ஸ்பெக்டடாக இதை தான் நடக்கும், இந்த மாதிரி எதிர்பார்க்காம நடக்கும். That's okay. இதை விட பெருசாக ஏதோ ஒன்று உங்களுக்கு காத்துட்ருக்குது, எல்லாமே நல்லதுக்கு தான், உங்களுக்கு இதை விட பெருசாக நடக்கும், நீங்கள் உங்களை பெரிய இதுவில் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் பிரவீன் வந்து ரொம்ப thanks sir, அப்புறம் எங்கள் அப்பா வந்துட்டு உங்கள் கூட ஸ்டேஜில் இருக்கும்போது ஒரு விஷயம் பண்ண சொன்னாருன்னு சொல்லிட்டு தோளில் இப்படி கொஞ்சம் லைட்டாக தட்டி விட்றாரு. எங்கள் அப்பா இதை பண்ண சொன்னார், ஏன்னா அவங்க பையன் மாதிரி நிறைய பேர் வந்துட்டு விஜய் சேதுபதி மாற்றிருக்காரு, அதுக்கு காரணமே விஜய் சேதுபதி தான், அதுக்கு உங்களை வாழ்த்துற விதமாக தான் சொல்கிறாங்க. ரொம்ப thanks, it means a லாட்னு சொல்லிட்டு இவர் எவிக்ட் ஆனது எனக்கே வந்துட்டு கொஞ்சம் ஷாக்கிங் இதுவாக தான் இருக்குது. பட் அவருக்கு ஃப்யூச்சர் ரொம்பவே நல்லாயிருக்கும், ஆல் the best அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறமா பிரவீன் வந்துட்டு உங்கள் கூட வில்லன் ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக ஒரு நாள் வாய்ப்பு கிடைச்சா பண்ணலாம் அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி சொல்லிடுறாரு. அப்புறம் பிரவீன் வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டே அங்கே இருக்க ஆடியன்ஸ்க்கெல்லாம் கை கொடுத்துட்டு சந்தோஷமாக வந்துட்டு எனக்கு நீங்கள்லாம் இதுக்கப்புறம் சப்போர்ட் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அங்கேருந்து போகிறாரு. உண்மையிலே வந்துட்டு ரொம்ப ஃபீல் ஆயிடுச்சுங்க, இப்படி ஒரு டிசர்விங்கான கேண்டிடேட்டை தூக்கிட்டீங்களேடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. பார்க்கலாம் பொறுத்திருந்து அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்ட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.